கைஸ் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குதா? இதாங்க நாங்களும் தட்டு தடுமாறி ஏறி மேலே போனோம். அண்ணா இதுதானா பாயிண்டே, இதுதாண்ணா மாட்டினா கறி கறியாக பிச்சை எடுத்துக்கிறோம். கைஸ் ஆடி பதினெட்டு மேட்டூர் பதினாறுக்கு வந்திருக்கிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூருக்கு இப்போ தான் உயிர் வந்திருக்குது. கருவாடு எல்லாமே ஐம்பதான். அப்படியே சும்மா பிரிச்சுக்கிட்டு போதாங்க. அப்படியே அந்தன போகலாம். பாருங்க பதினாறு தண்ணி அப்படியே வர்ற தண்ணி அப்படியே போகுது.
இந்த வழி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேட்டூர்லேருந்து வெளியில் போகிறப்போ ஸோ ஊருக்குள்ளே வந்து ஒரு வழி போவோங்க. அதுலேருந்து மலை மேலே கரெக்டு மேலே ஒரு கோவில் ஒன்று இருக்குது. ஓகேங்களா, அந்த கோவில் தான் அது. ஸோ அந்த கோவிலேருந்து ஒரு லொக்கேஷன்.
கைஸ் புதுசாக ஒரு பாயிண்ட்டு மேட்டூரில் பார்க்குறீங்களா தண்ணியை? வேற லெவல். அப்பா அண்ணா என்னண்ணா இது?
நீ எங்க இருக்க? அருணாரு, நீ எங்க இருக்க?
அப்பா
சரி வா வா, நான் இது வா மேல பெருமா காட்டுக்கு வா.
அண்ணா இதுதானா பாயிண்டே, இதுதானா
வேற இடத்துக்கு தான் போகணும், தான் போக முடியாது.
மேட்டூரில் ஒரு செம்ம பாயிண்ட்டுங்க இது. அந்த டேம் பாருங்களேன் எப்படி இருக்குது, மஸ்ட்டு.
அங்கே தான் போய் இது வளர்க்கணும்ல.
காய்ஸ் இதை நான் என்னான்னு சொல்லுவேன். எட்டாம் பாருங்க மேட்டூர் டேமு, ஒட்டு மொத்த டேமுமே இங்கே இருக்கு. ஸோ நம்ம அப்படியே அந்தாண்ட போகலாம். பாருங்க தண்ணி போதா? அது வந்து பார்க்குலேருந்து போகக்கூடிய தண்ணிங்க அது. ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே இருந்தாண்ட காட்டுறேன். அது வந்து பார்க்குலேருந்து போகிற தண்ணி. இங்கே பாருங்க அந்த இடத்துல வந்து அந்த பதினாறுலேருந்து போகிற தண்ணி அதில் போகுது. அது ரெண்டுமே போய் அந்த கரெக்டை தாண்டி அந்த மலையை தாண்டி அந்தாண்டா ஒன்று சேர்த்துக்கும். அந்த மலை இருக்கு இல்லையா, அதை தாண்டி அந்தாண்ட போய் ரெண்டுமே ஒன்று சேர்ந்துக்கும். தண்ணி கம்மி தான். ஓகேங்களா? பார்க்கறதுனா பயங்கரமாக இருக்குது. வேற லெவல், வேற லெவல், சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் இடம் ஆர்ப்பரித்து போய்கிறது தண்ணீர். மாட்டினா கறி கறியாக பிச்சை எடுத்துக்கிறோம். அங்கே சொன்னோம் இல்லையா, அந்த மலையை தாண்டி அந்த கரெக்டை தாண்டி தண்ணி போய் ஜாயிண்ட் ஆகுதுன்னு. அப்படியே நேராக பாருங்க அங்கே போய் ஜாயிண்ட் ஆகுது. ஸோ அந்தாண்டா வந்து வர்றது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குலேருந்து வர தண்ணி, இது வந்து பதினாறில் போய் கலக்கிற தண்ணி. ஸோ இந்தாண்டி அப்படியே இப்போ தடை இருக்குது. அப்படியே போய் அப்படியே ரெண்டு ஒன்று சேர்ந்து ஒட்டுக்கா போவோம். அப்படியே அது ரெண்டும் அப்படியே ஒன்றுக்கா ஒன்றா சேர்ந்து அப்படியே ஒட்டுக்கா போவோம். பூலாம்பட்டி நேராக இப்போ வந்து பூலாம்பட்டி போய் அப்படியே போய்கிட்டே இருக்குங்க கடல் வரைக்கும். நான் வந்து போன வருஷம் வரும்போது இந்த அளவில் தண்ணி போனது. ஆனால் இன்றைக்கி அங்கே போகுது. உண்மையிலேங்க இது வரைக்குமே தண்ணி போகும்.
இந்த இடம்லாம் அப்படியே இந்த ஊடெல்லாம் வந்து அரிக்கும் பாருங்க. ஆக்சுவலாக இங்கே தண்ணி போன இடம் வந்து உங்களுக்கு அச்சு தெரியும்னு நினைக்கிறேன். இப்படியே தெரியுது ஓப்பனாகவே பாருங்க. இது ஈரமாக இருக்குது. இப்போ போனது இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இதெல்லாம் தண்ணி போனது. தண்ணியை குறைச்சி விட்டாங்க போல். தண்ணி வருதா வரலையா மூடி விட்டாங்க பாருங்க. சூப்பராக இருக்குது. எல்லாம் குளிச்சிட்டு இருக்கிறாங்க. காய்ஸ், மேட்டூர் தண்ணியில் நாம் காலை வைத்து விட்டோம். நீ யாரா கமிலா, இது நம்ம ஆட்டம். ஆடினீங்கன்னா அப்புறம் அப்படியே பிடிச்சி தர தர தரன்னு எடுத்துட்டு போயிட அப்புறம் அப்படியே போய் அந்தாண்ட அப்படியே எங்கேயோ ஓட்டிட்டு போய் அப்படியே கறி கறியா பிச்சு விட்டுரும். தம்பா நீங்க இப்போ ஆடுறாப்பா, அப்புறம் நம்ம நமக்கு முன்னாடி தான் ஆடிட்டு வருவாங்க எல்லாரும். தண்ணி அப்படியே ஜில்லுன்னு இறங்குது உள்ள, சூப்பரா இருக்குது. ஆனா சேஃபான இடத்துல தான் இருக்கிறோம். அது எங்கேயும் உள்ளெல்லாம் போறதுக்கு வழி இல்லை. காடு, காட்டுல வந்து ஒரு ஓரமா தண்ணி போயிட்டு இருக்குது. காட்டுக்குள்ள நாங்க நின்றுட்டு இருக்கிறோம். பாருங்க, இதோ இங்க காடு, காட்டுல பக்கத்துலயே தான் நின்றுட்டு இருக்கிறோம். ரொம்ப உள்ளெல்லாம் போகல. யாராவது வந்தீங்கனாலும் போகாதீங்க, ஓகேங்களா? அப்படியே ஓரமா சேஃபா. ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஒன்று காட்ட போகிறோம். ஸோ அந்த இடத்துலேருந்து வீடியோ எடுக்க போகிறோம் நம்ம.
கைஸ், ஆக்சுவலாக நாங்கள் வந்து செகண்ட் டைம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து மழை பெய்யுது, அதுக்காகவே இப்போ வந்திருக்கோம். பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த மலையெல்லாம் பாருங்க, எவ்வளோ அழகா. ச்சே, உண்மையிலே சொல்கிறேன், அட்டகாசமாக இருக்குங்க. செகண்ட் டைமு சூப்பராக இருக்குங்க இடம். ஆக்சுவலாக மழை பெய்யுது இல்லையா, அதுக்காகவே இப்போ நாங்கள் வந்திருக்கோம். செகண்ட் டைம் வீட்டுக்கு கிளம்புறப்போ சரி மழை பெய்யுதே வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். தண்ணி பாருங்க, கடல் மாதிரி நின்றுட்டு இருக்கு.
ஓகே கைஸ், இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோமா? இப்போ நம்ம போகக்கூடியது அந்த இடம். அந்த உச்சியில் பாருங்க இருக்காங்க. இப்போ நாம் வந்து அங்கே போய் இந்த வியூவை பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. ஓகேங்களா? இப்படி தாங்க நாங்களும் தட்டு தடுமாறி ஏறி மேலே போனோம்.
அந்த பாயிண்ட் அசால்ட்டாக நாங்கள் சொல்லிட்டோம். ஆனால் மேலே போகிறதுக்குள்ளே சந்து பந்தா போய் காலகளை பரட்டிக்கிட்டு என்ன சித்திரவதை, என்ன அவஸ்தை தெரியுமாங்க.
ஃபுல் வைடு இது.
உண்மையிலே சொல்கிறேன், அட்வென்ச்சரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ், சும்மா வேறு லெவலில் இருந்தது. ஏதோ குணா குகைக்குள்ளே போன மாதிரியே இருந்ததுங்க. உண்மையிலே சொல்கிறேன், அல்டிமேட் பிளேஸ் அது. ஸோ கொஞ்சம் உஷாராக தான் போய் ஆகணும். போயிட்டு நாங்கள் மேலே.
கைஸ் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குதா? அப்படியே நான் வியூவை மூவ் பண்ணுறேன். ஒயிட்டு செம்மையாக இருக்குது. பதினாறுலேருந்து தண்ணி போகுதா, அப்படியே போய் அப்படியே போகுதுங்க. கைஸ் இது வந்து பார்த்திங்கன்னா மேட்டூர்னுடைய உச்சகட்ட வியூ பாயிண்ட்டு. ஓகேங்களா? ஸோ பதினாறு இந்தாண்ட டேமு, அந்தாண்ட நூற்றி இருபது அடி செவுரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவுமே டேமு தாங்க. ஓகேங்களா? இப்படி போய் அந்தாண்ட போய் அப்படி போகுது டேம். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் ஃபுல்லாக இருக்குது இந்த இடத்துல. ஓகேங்களா? சூப்பரான இடம் இது. பாருங்க தண்ணி போகுதா? பதினாறு பார்த்தீங்களா? பதினாறு தண்ணி போகுது. கைஸ் ஆக்சுவலாக டோட்டல் டேம்னுடைய city and dam view point. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா கொளத்தூர் இருக்குது. அப்படியே ஒரு எல் ஷேப்பில் இருக்குங்க. ஓகேங்களா? இதுதான் இதுதான் மேட்டூர் டேம் அண்டு சிட்டிஸ். அங்கே அந்த அந்த வியூ பாயிண்ட் தெரியலையா அங்கே வந்து. ஸோ இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு லட்சம் கண்ணாடி தான் தண்ணி தான் போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது போயிட்டுருக்கு. நேற்று ஏதோ ரெண்டே கால்னு சொன்னாங்க. அண்ட் இது வந்து முன்னாடி இருக்கக்கூடிய சிட்டி, இது வந்து டேமுக்கு பார்க்குக்கு அந்தாண்ட இருக்கக்கூடிய சிட்டி. ஓகேங்களா? ஸோ சூப்பரான வியூங்க அது. ஓகேங்களா? ஆனால் இந்த இடத்துக்கு வந்து அலௌடு கிடையாது, பட் வந்திருக்காங்க. ஓகே, ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் டேவை நோக்கி ஒரு இன்டர்வியூ போயிட்டுருக்கு. அண்டு நாம் அப்படியே ஒரு வியூக்காக வந்திருக்கோம். ஸோ இதாங்க சிட்டி, அருமையான ஒரு ஸ்பாட். ஓகே, உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க வீடியோ. சாரி பிளேஸ். அண்டு அந்த தாத்தா பாருங்களா, உட்காந்து சீன் காமிச்சிட்டு இருக்கிறாரு, சண்டை பண்ணிட்டு இருக்கிறாரு, ரவுடிசம் பண்ணுறாரு தாத்தா. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி சூப்பரான வீடியோஸ் பார்ப்போம். அண்ட் அடுத்த வீடியோ வந்து ஏற்காட்லேருந்து பார்க்கும்போது டேம் தெரியும். ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம பார்க்கலாம். ஓகே, அடுத்த வீடியோவில். Okay, bye bye.